பாரத பிரதமரின் மலையக விஜயம் அரசியல் அரங்கை மாத்திரமல்லாது மலையக மக்களின் வாழ்க்கையிலும் பல தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில தினங்களாக தேர்தல் கோலம் பூண்டிருந்த ஹட்டன் நகர் இன்று வழமைக்கு திரும்பியுள்ளது. சுவரொட்டிகள், பிரம்மாண்டமான பதாகைகள், வர்ண கொடிகள் தேர்தல் களத்தை மீண்டும் நினைவூட்டிச் சென்றன. ஆயினும் இவை அனைத்தும் வாக்குறுதி அளித்து வாக்கு பெற்று மறையும் தேர்தலுக்காகவல்ல. பாரத பிரதமரை வரவேற்கவும் தமது அரசியல் கட்சியின் பால் மோடியின் கவனத்தை ஈர்க்கவும் கனகச்சிதமாக அரங்கேற்றப்பட்ட நாடகங்களே இவை. நோர்வூட்டில் இடம்பெற்ற வீதி மறைப்பும் தகாத வார்த்தை பிரயோகமும் மலையக தலைமைகளை கூனி குறுகவே செய்ததன்றி தலை நிமிரவா செய்தது. தேயிலை செடி பறித்து கூனி போன தோட்டத் தொழிலாளர்களின் கூடையில் இறுதியில் நிறைந்ததுதான் என்ன? விருந்தோம்பல் பண்பை பறைசாற்றுவதற்காய் விழாவுக்கான ஏற்பாடுகளிலும் பிரசாரங்களிலும் தீவிரம் காட்டிய அரசியல் தலைமைகள் பாராட்டப்படட்டும். டிக்கோயா மாவட்ட ஆதார வைத்தியசாலையின் பேர் பலகையில் தமிழ் மெல்லச் செத்திருப்பதையும் சற்று அவதானித்திருக்க வேண்டாமா? பிரதமர் மோடியின் வருகையினால் குன்றும் குழியுமான வீதிகள் அவசர அவசரமாக புனரமைக்கப்பட்டு மறுவடிவம் பெற்றன. வெளிநாட்டு தலைவரிடம் நன்மதிப்பு பெறும் முனைப்பை மலையக மக்கள் இன்றும் நடந்தே பயணம் செய்யும் ஏனைய வீதிகளை செப்பனிடுவதிலும் காட்ட வேண்டும் என்பதே மக்களின் அங்கலாய்ப்பு.
இன்று இந்த இந்திய பிரதமர் வரவேற்பு என்று சொல்லிக்கொண்டு கோடிக்கணக்கான காசுகளை செலவழித்துக் கொண்டு முழுமையாக தொழிலாளருக்கு எதிரான வேலை திட்டத்தை தான் இவர்கள் முன்னெடுத்து செல்கிறார்கள்.
இரத்தம் முறிஞ்சும் அட்டைகள், தினந்தோறும் தாக்கும் குளவிகள், இவற்றுக்கும் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இசைவாக்கம் அடைந்திருக்கின்றார்கள். மக்கள் அவதியுற்ற போது அகற்றப்படாத குளவி கூடுகள் பாரத பிரதமரின் விஜயத்தால் வெகு விரைவாக கலைக்கப்பட்டன. பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையின் போது தரையிறக்கப்பட்ட ஹெலிகாப்டர்களில் இருந்து வெளியேறிய காற்றுக்கு கூட தாக்குப்பிடிக்காத குடியிருப்பு கூரைகள் மறைக்கப்பட்டிருக்கும் மலையக மக்களின் வாழ்வியலின் அவலத்தை தெள்ளத் தெளிவாக காட்டியிருக்கின்றது. நேற்று இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் காயமடைந்த பெண்ணொருவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். வாகன போக்குவரத்தையே கண்டிராத மலையகத்தின் சில வீதிகளில் நேற்று முழுவதும் மக்களை ஏற்றிச் செல்வதற்கான இலவச பஸ் சேவைகள் முன்னெடுக்கப்பட்டன. வெளிநாட்டு தலைவர்களின் வருகையினால் தலைநகரில் குறுநேர பயணமும் நெடுநேர பயணமாவது வழமை. ஆனால் இம்முறை மலையகத்தின் முக்கிய நகரங்கள் சிலவற்றையும் இந்த நிலைமை ஆக்கிரமித்திருந்ததுடன் பொது போக்குவரத்து சேவைகள் ஸ்தம்பிதமடைந்தன.
ஏனைய தேவைகளுக்காக செல்லும் மக்கள் பஸ்கள் சேவையில் ஈடுபடாததால் நேற்றைய தினம் முழுவதும் அசௌகரியத்தை எதிர்நோக்கியதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். இவர்களுக்கான மாற்று திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்படாமைக்கு பொறுப்பு கூறுவது யார்?
அங்கிருந்து வந்து இங்க ஒத்துமையை பத்தி பேசுறாரு. நம்ம எல்லாம் ஒத்துமையா இருந்தா இன்னும் இந்தியா கவர்மெண்ட்ல இருந்து நிறைய சாதிச்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அரசியல்லாம் அற்று மூணு பேரும் ஒத்துமையா இருந்து மக்களுக்கு சேவை செய்யறப்ப நம்மளும் அவ்வளவு பேர் ஒத்துமையா இருந்து இந்த மலையகத்துல எல்லாம் ஒண்ணு திரண்டு கிடைக்கும் உதவிகளை பெற்றுக்கிட்டு நன்மையா வாழணும்னு நினைச்சுக்கிறோம் பொதுமக்களாகிய அனைவருமே.
மலையகத்துல வந்து எல்லாமே ஒத்து போகணும். இங்கிட்ட சிடபிள்யூசி இவங்கெல்லாம் வந்து ஒத்து போகணும். நான் பெரியார் நீ பெரியார் தானே இதுல இருக்காங்க. அதுதானே மெயினா பிரச்சனை.
அரசியல்வாதிகளின் போட்டிக்கு மத்தியில் பாரத பிரதமரின் கவனத்தை ஈர்த்தது யார்? பிரதமர் மோடியின் முகப்புத்தகத்தில் பதிவேற்றப்பட்டுள்ள காணொளி அதற்கு பதிலளிக்கின்றது.